இப்போ நம்ம பார்க்க போகிறது உருளை kara dosa. தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். சோம்பு பத்து கிராம், பொடிதாக நறுக்கிய இஞ்சி பத்து கிராம், பொடிதாக நறுக்கிய பச்சை மிளகாய் பத்து கிராம், கருவேப்பிள்ளை தேவையான அளவு, வேக வைத்த உருளைக்கிழங்கு நூறு கிராம், பொடிதாக நறுக்கிய வெங்காயம் ஐம்பது கிராம், பொடிதாக நறுக்கிய தக்காளி ஐம்பது கிராம், மஞ்சள் தூள் ஐந்து கிராம், மிளகாய் தூள் பத்து கிராம், கரம் மசாலா தேவையான அளவு, கொத்தமல்லி தேவையான அளவு, சன்ஃப்ளவர் ஆயில் இருபத்தைந்து எம்எல், உப்பு தேவையான அளவு. இப்போ எப்படி பண்ண போகிறோன்றதை நம்ம நேரடியாக பார்ப்போம். பார்த்திங்கன்னா இப்போ பேனில் சிறிதளவு எண்ணெயை விடுறேன் நான். சோம்பு ஐந்து கிராம் அல்லது பத்து கிராம், நல்லா வாசனையை கொடுக்கக்கூடிய சோம்பு இது. சோம்பு பொரியறதுக்கு முன்னால் இஞ்சியோ பச்சை மிளகாயோ போட்டுறாதீங்க. பொரியிற சத்தம் கேட்குது பாருங்கள். இப்போது சிறிதளவு இஞ்சி, சிறிதளவு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை. இந்த சத்தம் கேட்குது பாருங்கள், ஸ்ப்ளட்டரிங். பொடிதாக நறுக்கி வைக்கப்பட்ட வெங்காயம். வெங்காயத்தோட அளவு அதிகமாக இருக்கணும். இதில் வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகணும். ப்ரௌன் ஆனால் அந்த உருளைக்கிழங்கோட சேரும்போது அதனுடைய சுவையே தனிங்க. கண்டிப்பாக சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் எல்லாருமே என்ஜாய் பண்ணுவீங்க. பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு வெங்காயம். நல்லா ப்ரௌன் ஆனதுக்கப்புறமாயிட்டு பொடிதாக நறுக்கி வைக்கப்பட்ட தக்காளி அதில் சேர்க்குறேன். தக்காளி சேர்த்ததுக்கப்புறமாயிட்டு சிறிதளவு உப்பு, சிறிதளவு மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு காரத்துக்காக மிளகாய்த்தூள். ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா நான் முன்னவே சொன்ன மாதிரி கொஞ்சமாக தண்ணியை ஊற்றிக்கங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு போட்டதுக்கப்புறமாயிட்டு இன்னும் கெட்டியாகக்கூடிய தன்மையை வரும். இந்த சமயத்தில் கொஞ்சமாக பொடிதாக நறுக்கி வைக்கப்பட்ட கொத்தமல்லி, நல்லா வேக வைத்த உருளைக்கிழங்கு மசிக்கப்பட்டது, அரையும் குறையுமா. வேக வைக்கும்போது கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கூட வேக வச்சுக்கலாம். நச்சுத்தன்மை ஏதாவது இருந்ததுன்னா உருளைக்கிழங்குல எல்லாம் போயிடும். ஏன்னா பூமிக்கு கீழே விளையிறதுனால நச்சுத்தன்மைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உருளைக்கிழங்குக்கு. இப்போ நம்ம முன்னால் கொஞ்சம் தான் உப்பு சேர்த்துருந்தோம். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இறுதியாக கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டுக்கோங்க. இப்போ இந்த உருளை கார தோசை மசாலா ரெடி ஆயிருச்சு. நம்ம தினமும் செய்யக்கூடிய சாதாரணமான மசாலா தோசை பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கலர் இருக்காது. மஞ்சத்தூள் மட்டும்தான் உபயோகப்படுத்துவோம். காரமும் குறைவாக இருக்கும். இது நல்லா காரமாக சாப்பிட்றதுக்கு ஒரு அருமையான ஒரு உணவு. இதை நீங்கள் சப்பாத்தியோடையும் சாப்பிட்லாம், பூரியோடு சாப்பிட்லாம். ஆனால் தோசையோடு சாப்பிடும்போது ரொம்ப ஒரு நல்ல சுவையை கொடுக்கும். இதுக்கு அகாம்பனிமெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா சாம்பார், தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, எத்தனை வெரைட்டி சட்னி வேணாலும் செஞ்சு சாப்பிடக்கூடிய ஒரு நல்ல அருமையான தோசை இது. ஸோ இந்த தோசைக்குள்ளே வச்சு இதை எப்படி ஸ்டஃப் பண்ண போகிறோம், சர்வீஸ் எப்படி பண்ண போகிறோன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். நம்ம உருளை கார தோசை எப்படி மசாலா பண்ணணுன்றதை நம்ம பார்த்தோம். அதை இப்போ தோசையில் வச்சு எப்படி ரோல் பண்ண போகிறோன்றதை பார்ப்போம். கல் வந்து மிதமான சூடாக இருக்கணும். தோசை பொன்னிறமாக இருக்கணும், அதையும் பார்த்துக்குங்க. இது வழக்கமாக நம்ம வீட்டில் செய்யக்கூடிய சாதாரண ஒரு தோசை. நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மசாலா, கார தோசை மசாலா, அந்த கார தோசை மசாலாவை சென்டர் ஆஃப் the தோசையில் வச்சுருக்கிறேன். நடுவில் வச்சு கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்ட மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போது எண்ணெய் விடுறேன். விருப்பப்பட்டவங்க நெய் விட்டுக்கலாம், பட்டரும் போட்டுக்கலாம். தோசை பொன்னிறமாகிற வரலையும் கொஞ்சம் பொறுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தோசை பொன்னிறமாக கீழ் பக்கம் வெந்திருக்கு. அழகாக எடுத்து விட்டுட்டு இதை முக்கோணமாக மடிச்சுட்டு பாருங்கள், தோசை நல்லா பொன்னிறமாக வந்திருக்குது. இப்போ நம்ம இந்த தோசையை எப்படி பிளேட்டிங் பண்ணுறோன்றதை பார்க்கலாம்.
வாழை இலையில் போட்டு வச்சிங்கன்னா அந்த தோசையோட சூட்டுக்கும் அந்த வாழை இலையோட வாசத்துக்கும் மிகவும் அருமையாக இருக்கும். இதோட அக்காம்பனிமெண்ட்டாக நம்ம தக்காளி சட்னி மற்றும் கோகோனட் சட்னி ரெண்டும் சேர்த்து சர்வ் பண்ணலாம். இதை இன்னும் அழகுபடுத்துறதுக்கு மேலே ஒரு கொத்தமல்லி இலையையும் வைக்கலாம்.